ஷோ, ஏன் இவ்வளவு நேரம் சுத்துது? வந்துருச்சு. செத்தடி மவன் இன்னைக்கு அம்மா கிட்ட. அம்மா அம்மா, என்னடி என்ன அண்ணனுக்கு மார்க் வந்துட்டா? ஆ வந்துருச்சு. உன் புள்ள என்ன மார்க் நீ கேட்டா? அப்படியா? என்ன மார்க்கு? அப்பயும் சொன்ன எம்மா 480க்கு மேலதாம்மா வரும்னு. இப்ப எல்லாரும் வருவாங்கல்ல? ஐயோ, வீடை வேற க்ளீன் பண்ணாம வச்சிருக்கேனே. என்ன மார்க் முதல்ல சொல்லு. 480? இதுக்கு எல்லாரும் வருவாங்களா? சொன்னீன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல. என்னன்னு சொல்லு டக்குன்னு. ஐயோ, பாயாசம் செய்யணும், ஸ்வீட்டை உனக்கு ஏதாவது செய்யணுமே. இல்லை கடையில் வாங்கி கொடுத்துக்கோ, இப்போ செய்யறதுக்கு நேரம் இல்லை. எம்மா இருமா, ஏம்மா இவ்வளோ அவசரப்படுற? அப்பாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளோதான். அட சொல்லுடி, என்னால ஆர்வம் தாங்க முடியல. அப்பாட்ட மட்டும் சொன்னா அவனுக்கு சைக்கிளே வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரே சைக்கிள்ல பாவம் ஓட்டிக்கிட்டு திரியிறான் பிள்ளை. உனக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம். அட என்ன மார்க்குன்னு சொல்லு. உன் புள்ள நானே 311. அடி என்னடி சொல்ற? ஒழுங்கா பாரு, அது நம்ம அண்ணன் விட்டு தானா இல்ல வேற யார்ட்டையாவது போட்டுட்டியா? எம்மா நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன், வேற நம்பர்லாம் போடல, கரெக்டான நம்பர் தான் போட்டிருக்கேன். உன் மயனோட ஹால் டிக்கெட்ல இருந்து எடுத்த நம்பர் தான் போட்டேன். ஏண்டி ஏதாவது பாதி திருத்தாம இருந்திருப்பாளோ? எம்மா லூஸ் மாதிரி பேசாதம்மா. அவங்க எப்படிம்மா இப்படி திருத்தாமலாம் போடுவாங்க? எல்லாத்தையும் திருத்தி கரெக்டாக தான் மார்க் போட்டிருப்பாங்க. எனக்கு என்ன இப்ப சந்தேகம்னா, உன் புள்ள எப்படி இவ்வளவு மார்க் வந்துச்சு, அதுதான் சந்தேகம். ஏ போடி, அப்படிலாம் இருக்காது. என் புள்ள நல்ல மார்க் தான் வாங்குவேன்னு சொன்னான். ஆனால் காலையில் எந்திரிக்கையிலே எம்மா நான் 480க்கு மேல இல்லாம வருவேன்னு சொன்னான். இப்படி மார்க்கை குறைச்சி விட்டானுங்களே, எப்படி குறைஞ்சிருக்கும்? இரு அவன் வரட்டும் வரட்டும் வரட்டும், அதைத்தான் நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்படி அவனுக்கு இவ்வளவு மார்க் வந்துச்சு? ஐயோ சுத்திக்கிட்டே உள்ள இருக்கு. இது என்னைக்கு ஓப்பன் ஆக? பூவு திருப்பி கீழே இழுத்து விட்டு மேலே பாரு, வரும். ஏக்கா மார்க் வந்துருச்சா? அடிச்சு கொல்ல போறேன் பாரு உன்னைய. கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிட்டு இரு, வந்தா சொல்லுவேன். ரோஸு இரு, மார்க் வந்தோன்னே சொல்றேன் சரியா? நீ இடையில பேசிட்டே இருக்காத. என்ன மார்க் வந்துட்டா?